ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சேனலுக்கு நம்ம எந்த Stand வாங்கலாம். அமேசான், ஃப்ளிப்கார்ட்லலாம் நிறைய Stand இருக்குது. ஸோ நம்ம எந்த சேனலுக்கு எந்த மாதிரி Stand வாங்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் சேனலுக்கும் டைலரிங் சேனலுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து டைலரிங் சேனலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிஷினில் வச்சோ இல்லை செல்ஃபில் வச்சோ நீங்கள் ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபோன் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபோன் வைக்கிறதுக்கு இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட் கேமரா தான் வந்து யூஸ் பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மிஷின் இருக்குன்னா இதில் இப்படி மாட்டி விட்டு கீழே வந்து நம்ம நல்லா டைட் பண்ணிக்கலாம். கீழே வந்து நெட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம நல்லா டைட் பண்ணிக்கலாம். அந்த பலகையில் நீங்கள் கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா தான் அது நல்லா ஃபிட்டிங்காக போய் செட் ஆகும். இல்லைன்னா லூஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குக்கிங் சேனல்னால் நீங்கள் இது மாதிரி செல்ஃபில் வந்து நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொட்டேட்டர் மாதிரி நீங்கள் எந்த பக்கம் வேணால் திருப்பிக்கலாம். ஸோ எல்லா பக்கமே உங்களுக்கு வந்து திருப்ப முடியும். இந்த Stand வந்துட்டு உங்களுக்கு மிஷினில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா மிஷினில் நல்லா ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா மிஷின் கிட்ட அந்த ஊசி கிட்ட கொண்டு வந்து காமிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குக்கிங்க்கும் டைலரிங்க்கும் இந்த Stand வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கேட்ச் கிளிப் மாதிரி ஒரு Stand கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து இதே மாதிரியே ஃபிட் பண்ணணும். ஸோ இதை நான் தூர கழட்டிக்கிறேன். கழட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதையும் நம்ம வந்து தனியாக கழட்டி எடுத்துக்கலாம். இதில் நம்ம மொபைல் வைக்கும்போது ஃப்ரண்ட் கேமரா மட்டும்தான் நம்ம வந்து கேமரா எடுக்க முடியும், ஃபோட்டோ எடுக்க முடியும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கேட்ச் கிளிப் மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து ஃபோனை அப்படியே இது மாதிரி நம்ம கேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இல்லைன்னா நம்ம இந்த ஸ்டாண்டையும் அதிலே வச்சு ஃபோனை வந்து உள்ளே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி சௌரியமாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து நல்லா சௌரியமாக தான் இருக்குது. ஃபோன் மட்டும் நீங்கள் வந்து கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ எடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம வைக்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஒரு வேளை அந்த கிளிப்பு வந்து லூஸ் ஆகிடுமோ, ஃபோனு கீழே விழுந்துருமோ, அந்த மாதிரிலாம் ஒரு பயம் இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு காமிச்சதை வந்து நீங்கள் தாராளமாக வைக்க முடியும். இதை வந்து அப்படியே எடுத்து மடக்கியும் நம்ம ஒரு இடத்துல வச்சுக்க முடியும். ஸோ இந்த ஸ்டாண்டும் வந்துட்டு நல்லா யூஸ்ஃபுல்லான Stand தான்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து நம்ம ரொம்ப க்ளோஸில் வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அப்படியே மடக்கி கூட பர்ஸில் போட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா இது வந்து ஓரளவுக்கு ஹைட்டு வரும். நம்ம ஹைட்டு வந்ததுக்கப்புறம் ஃபோனை நம்ம மாட்டணும் அப்படின்னா கீழே விழுகிற மாதிரியே இருக்கும். ஓரளவுக்கு இதை ஹைட் பண்ண முடியும். ஆனால் ரொம்ப ஹைட்டு வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு இதில் வந்து மொபைல் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சாயுது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஹைட்டு வச்சதுக்கப்புறம் கீழே வந்து பேலன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. இன்னொரு ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து சர்க்கிள் ஷேப்பில் நல்லா கப்பு மாதிரி இருக்கும். அது வந்து நல்லா உக்காந்துக்கும். அந்த ஸ்டாண்டு என்கிட்ட இல்லை. ஸோ நான் இதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அந்த ஸ்டாண்டு வாங்கி பார்த்தா உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது என்கிட்ட இல்லை. இன்னொரு ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரிங் லைட்டோடு வரும். இந்த ஸ்டாண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஹைட்டு கம்மி வச்சுக்கலாம், ஹைட்டாகவும் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இதில் லைட்டுக்கும் வந்துட்டு செட்டிங்ஸ் இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து இறக்கிக்கலாம். இவ்வளோதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம், கீழே இறக்கிக்கலாம், அவ்வளோதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் ஃபோன் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த சைடு வேணால் திருப்பிக்கலாம். ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு, நம்ம ஃபுல் வீடியோ எடுக்கிறதுக்கு எந்த டைப்பில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி அதை வந்து திருப்பிக்கலாம். ரிங் லைட்டை வந்து நீங்கள் கழட்டிட்டு கூட நீங்கள் வெறும் ஃபோன் மட்டும் நீங்கள் செட்டிங் வைக்கிறீங்கன்னா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இதுவும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஸ்டாண்டு வாங்குறீங்களோ இல்லையோ இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். அடாப்டரில் வந்துட்டு நீங்கள் சார்ஜ் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை போட்டுட்டு லைட்டு வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வச்சுக்கலாம். என்னென்ன கலர்ஸில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரொம்ப டார்க்காக வேணுமா இல்லை லைட்டாக வேணுமா அந்த மாதிரி எந்த மாதிரி வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. அது மாதிரி நீங்கள் வந்து இதில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். கொஞ்சம் ட்ரிம்மாக இருக்கிறது, கலர் சேஞ்ச் ஆகிறது, அந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே இதில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்படி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும். ஃபேஸ் காமிச்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா பிரைட்டாக இருக்கும். டெய்லரிங்க்குமே நீங்கள் வந்து இந்த மாதிரி பிரைட்டாக வச்சு பண்ணும்போது நல்லா லுக்காக இருக்கும். இதில் கலர் சேஞ்சஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் சூட்டப் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கலர் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம நிறையா ஸ்டாண்டு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வாங்குறத விட என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஸ்டாண்டே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்குமே. இப்போ குக்கிங் சேனலுக்கும் இதுவும் யூஸ் ஆகும், டெய்லரிங் சேனலுக்கும் இதுவே யூஸ் ஆகும். ஸோ நிறையா Stand வாங்கி நம்ம வீணாக்கிறத விட இந்த ரிங் லைட்டோடு வர்ற ஒரு ஸ்டாண்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் யூஸ் பண்ண வரைக்கும் இது நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you.